லதா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இதெல்லாம் என்னான்னு பார்க்குறீங்களா? நீங்கள் தான் எனக்கு பூஜை கூடை ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல. எனக்கு பூஜை கூடையெல்லாம் தேவைப்படாது லதா, பெரிய கோணிப்பை தான் தேவைப்படும். இது எல்லாமே ஒவ்வொரு தடவையும் கோயிலுக்கு போகும்போது ஒரு துளசி மாலை வேணும். அது பாருங்கள், துளசி மாலை. இது வந்து பெரிய துளசி மாலை இது. அப்புறம் வந்து இது இது என்னான்னு பார்த்தீங்க அப்படின்னா, செம்பருத்தி மொக்கா இருக்குது இல்லையா, அதை வந்து இப்படி மொக்காவே பறித்து ஒவ்வொரு துளசியோட வச்சு கட்டிட்டு நாளை காலையில் போடும்போது இது வெடிச்சு போயிடும். நல்லாயிருக்கும். பெரிய பெரிய பூவாக வெடிச்சிருக்கும். அது நடுவில் பச்சை பச்சை தலையாக வச்சுட்டு நல்லாயிருக்கும். இது எதுக்கு மாங்கான்னு கேட்குறீங்களா? ஒவ்வொரு தடவை கோயிலுக்கு போகும்போது மாங்காய் இருந்துச்சுன்னா, இப்போ மாங்காய் சீசனுங்கிறதுனால இருந்துச்சு, அதனால் கொண்டு போவேன். இல்லைனாலும் சப்போட்டா காய் இருக்கும், சப்போட்டா பழம் அது இருக்கும். கமலா ஆரஞ்சு மரம் வச்சுருக்கிறேன், அது வந்து அபிஷேகத்துக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இளநீ பால் கொண்டுட்டு போகணும். அப்புறம் வந்து 4 கோயில் இருக்குது. 4 கோயிலுக்கும் தினம் உடைக்கிறதுக்கு பூஜை வந்து நாங்கள் தான் தேங்காய் ஸ்பான்சர்ட் பண்ணுறோம். 4 கோயிலுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு 100 தேங்காய் வேணும். நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தாலும் என்ன பண்ணாமல் இருந்தாலும் தேங்காய் வந்து அங்கே போய் ஆகணும். 2 கோயிலுக்காரர் அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. 2 கோயிலுக்கு நாங்கள் தான் கொண்டு போய் கொடுக்கணும். இப்போ இத்தனையும் எடுத்துக்கிட்டு பால் எடுத்துக்கிட்டு இளநீலாம் எடுத்துக்கிட்டு நான் என்னை கொண்டு கொண்டு கீழே இறக்கி விட்டு அவர் தேங்காய் மட்டும் கொண்டுட்டு போயிடுவார். நான் இதெல்லாம் தூக்கிக்கிட்டு நான் போகணும். சில சமயம் தூக்க முடியாமல் தலை மேலெலாம் வச்சுட்டு போயிருக்கிறேன். அதனால் வந்து பூஜை கூட எனக்கு இது வந்து தேவைப்படாது. அது இல்லாமல் தேங்காய் வந்து மூட்டை மூட்டையாக கொண்டுட்டு போய் தான் ஆகணும். எப்படி இருந்தாலும் எங்களுக்கு மாதம் 100 தேங்காய், அதை விட மேலே போனாலும் 110 தேங்காய் அந்த அளவுக்கு தேவைப்படும். கொடுத்து தான் ஆகணும். அதெல்லாம் வந்து காசுக்கான்னு கேட்காதீங்க, காசுக்கு இல்லை, சும்மா தான், ஸ்பான்சர் தான். என்ன இருக்குதோ அதை எடுத்துகிட்டு போவேன். நான் கோயிலுக்கு கிளம்புனேன் அப்படின்னாவே பாருங்கள், இப்போ தான் மாலை கட்டி முடித்து உங்களுக்கு வந்து அனுப்புகிறேன், உங்களுக்காகவே அனுப்புகிறேன். அப்புறம் நீங்கள் வந்து நட்சத்திரம் மட்டும்தான் சொல்லியிருக்கிறீங்க, ராசி சொல்லலை, மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் ராசி நட்சத்திரம் ரெண்டையுமே கேட்டிருந்தேன். இதை அத்தனையும் எடுத்துகிட்டு போகணும். பால் அபிஷேகத்துக்கு பால் இதையும் கொண்டுட்டு போகணும், இளநீ கொண்டுட்டு போகணும், இத்தனையும் கொண்டுட்டு போகணும். அதனால் எனக்கு பூஜை கூட வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி டவுனில் இருக்கிறீங்க, 2 தேங்காய் ஒரு பழம் வச்சு, ஒரு சீ பழம் வச்சு நீட்டாக கொஞ்சோண்டு பூ வச்சு கற்பூரம் பற்றி வச்சு ஒரு பூஜை கூட கொண்டுட்டு போகிறது இல்லை. என் பொழப்பு இப்படி போயிடுச்சு. அது ஆரம்பத்துலேருந்தே அப்படியே பண்ணினதுனால அது இனிமேல் மாற்ற முடியாது. அது கோயிலில் வந்து வரல, நீ ஏன் வரல அப்படின்னு சொல்லி ஃபோன் வந்துடும். அதனால் இப்படியே பழக்கமாயிடுச்சு, விடுங்க. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? அப்புறம் நீங்கள் நட்சத்திரம் மட்டும்தான் சொல்லியிருக்கிறீங்க, ராசி சொல்லலை. இதில் வந்து நான் ஒரு காமெடியான ஒரு இது வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு தடவை வந்து எங்கள் மாமனார் இறந்துட்டார். அப்போ வந்து அடுத்த நாள் வந்து பிரதோஷம், கோயிலேருந்து ஃபோன் வந்திருந்தது.
தேங்காய் வேணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்க இலவுக்கும் வந்திருந்தாங்க. இலவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தீட்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லி, இல்லைங்க தேங்காய் ஏகப்பட்ட விலைக்கு விற்கிது, நீங்கள் கொடுக்கல நாங்கள் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து இங்கே நாமளே கொடுத்தாலும் கோயில்காரர் வாங்கிட்டாலும் சொந்தக்காரர் சும்மா இருக்க மாட்டாங்க. என்னது இலை வீட்லேருந்து போகுது அப்படி இப்படின்னு ஏதாவது பேசுவாங்க. அதனால் வந்து என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். ஆனால் அந்த ஐயர் ஒத்துக்கலை. நீ கொடு, தேவைப்படுதுங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க, தேங்காய்க்கு என்ன தீட்டு அப்படின்னு சொல்லிட்டு. தேங்காய் எப்படி கொடுப்போம்னா முழுக்காயாகவே கொடுத்துருவோம். எப்படி எப்படி அந்த கோயிலுக்கு போகிற மாதிரி வருதோ அப்படி. அவங்க வந்து எடுத்துகிட்டு போகும்போது 30 30 காய் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நாங்களாக கொண்டுட்டு போகும்போது வாரம் ஒரு தடவை போகிறதுனால கம்மி கம்மியாக முடிஞ்ச அளவுக்கு தூக்கிட்டு போகிறோம். ஏன்னா இது மலை கோயில். அப்புறம் வந்து எங்கள் சொந்தக்காரர் ஒரு அண்ணா வந்திருந்தார். அவருக்கு தோப்பு இருக்குது. அவர் எப்பவும் பிரதோஷத்துக்கு வருவார். அந்த கோயிலுக்கு அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே குழந்தைங்கள கூட்டிகிட்டு எல்லாருமே வருவாங்க. அப்போ வந்து நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து ஒரு இப்போதைக்கு வந்து ஒரு 20 காய் மட்டும் நீங்கள் கொடுத்து விட்ருங்க. நான் அந்த இதை இப்போ சொந்தக்காரெல்லாம் தப்பாக பேசுவாங்க, நான் ஒரு 5-6 நாள் ஆன உடனே நான் மீதி கொடுத்துக்கிறேன், நீங்கள் கொடுத்து விட்ருங்க, உங்களால் முடியுமாங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டேன். கண்டிப்பாக கொடுத்துட்றேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஆனால் சொல்லிட்டு போயிருக்கலாம், அவர் என்னால் முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம், எங்கள் வீட்டில் தேங்காய் இல்லைன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் சொல்லிட்டு போனதுனால நானும் அவர் கொடுத்துருவாருன்னு சொல்லிட்டு கம்முன்னு விட்டுட்டேன். என் பிரதோஷம் அன்றைக்கி சாயங்காலம் ஃபோன் வந்தது, இன்னும் தேங்காய் வரலன்னு. நான் இவர் கொண்டுட்டு போயிடுவாருங்கிறதுனால இல்லைங்கண்ணா நான் சொல்லியிருக்கிறேன், அவர் கொண்டு வந்து கொடுத்துருவாரு, அவருக்கும் அவங்களுக்கு தெரியும், கோயிலுக்கு எப்போவுமே வர்றவர் தான், அவர் கொண்டு வந்துடுவார், நான் சொல்லியிருக்கிறேன், நான் தேங்காய்க்கு பதிலாக தேங்காய் அவங்க வீட்டுக்கு கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்கிறேன், தேங்காய் வந்துடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். 4:20க்கு ஃபோன் வருது, தேங்காய் இன்னும் வரலிங்க, பூஜை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இவருக்கு ஃபோன் பண்ணால் ஃபோனே எடுக்கலை. ஹஸ்பண்ட் ஒன்று ரெண்டு பேருமே ஃபோன் எடுக்கலை, அவரும் எடுக்கலை, அந்த அம்மாவும் எடுக்கலை. அப்புறம் தான் தெரிஞ்சது இவங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தா கூட நம்ம வேறு ஏற்பாடு பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு வீட்டில், அவங்க வீட்டில் 4 தென்னை மரம் தான் இருந்துச்சு. அவங்க வீட்டில் ஃபோன் பண்ணி ஒரு 10-20 தேங்காய் இருக்குமா உங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லி கேட்டேன். எதுக்குமா அப்படின்னாங்க. இந்த மாதிரி சொன்னாங்கன்னா அவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா நான் கொடுத்துட்றேன், இன்றைக்கி பூஜைக்கு இருக்குது, ஒரு 16 காய் இருக்குது, நான் கொண்டு போய் கொடுத்துட்றேன், இன்றைக்கி பூஜைக்கு ஆகிடும், அதுக்கப்புறம் பேசிக்கலான்னு சொல்லிட்டு உடனே அவர் கொண்டு போய் ஒரு 10 நிமிஷத்தில் எனக்கு ஃபோன் வந்துருச்சு, தேங்காய் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. உடனே அங்கேயே கொண்டு போய் மட்டை உரிக்கிறதும் அங்கேயே இருக்குது, கோயிலே வச்சு எல்லாம் உரித்து நல்லா இது பண்ணிட்டாங்க. இளநீயும் கொடுக்கணும், இளநீ எல்லாமே அவர் கொடுத்துட்டாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்னென்னா அவர் பக்கத்தில் இருந்து அது பண்ணிட்டார். ஆனால் இவர் வந்து அன்னையில் இருந்து எங்களுது வந்து அவர் அந்த இளவுக்கு வந்துட்டு போனதோடு சரி, உறவும் போயிடுச்சு. அவரை நிறையா கோயிலில் வேறு பிடிச்சி திட்டிட்டாங்களாட்டங்குது. இப்போ என்னென்னா அவர் தப்பாக எங்களை பேர் சொல்கிறார், இவங்களால தான் எனக்கு கெட்ட பேர் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களால் முடியாதுன்னு சொல்லியிருந்தால் நான் ஏற்பாடு பண்ணியிருப்பேன். நாங்களே கொடுக்கறதா இருந்தால் கூட, கோயிலில் வாங்கிக்கிறதா இருந்தால் கூட தீட்டு, அது எப்படி இப்போ கோயிலுக்கு கொடுக்குறீங்க, நம்ம சொந்தக்காரை பற்றி சொல்லவா வேணும், என்ன பேசணுமோ அத்தனையும் பேசுவாங்க. அதனால் இப்போ என்னால் கொடுக்க முடியாது, தேங்காய் இருக்குது, ஆனால் கோயிலேருந்து வந்து எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் கொடுக்க முடியாது என்னால், நீங்கள் கொடுத்துருங்க, நான் தேங்காய்க்கு பதிலாக தேங்காய் கொடுத்துட்றேன்னு தான் அவர்கிட்ட சொன்னேன். ஆகா ஓஹோன்னு தலையாட்டிட்டு போயிட்டு இப்போ அவர் கோயிலுக்கும் வரதில்ல, எங்களை கண்டாவும் பேசுறதில்ல, உறவும் அது போச்சு, இந்த அளவுக்கு போயிடுச்சு. அதனால் சில கோயில் கைங்கரியங்கள்லாம் ஏற்றுக்கிட்டால் அது பண்ணி தான் ஆகணும், என்ன பண்ணுறது.
அப்புறம் நீங்கள் ராசி சொல்லலை.